எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி தொடர்ச்சியாக நம்ம 12வது தமிழ் செயல் பகுதியில் புதிய பாடத்திட்ட இயல் 3 திருக்குறள், அதில் உள்ள இல்வாழ்க்கை பகுதியில் உள்ள திருக்குறளும் அதில் உள்ள சொல்லும் பொருளும் வந்து நம்ம பார்க்கலாம். இல்வாழ்க்கையில் உள்ள திருக்குறள் பார்த்திங்கன்னா, அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. சொல்லும் பொருளும், அன்பும் அறனும் உடைத்தாயின் இதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா அன்பையும் அறத்தையும் உடையதாக. அன்பும் அறனும் உடைத்தாயின் அப்படின்னா அன்பையும் அறத்தையும் உடையதாக. அடுத்து இல்வாழ்க்கை, இவ்வாழ்க்கையானது விளங்குமானால். இல்வாழ்க்கை என்பது இவ்வாழ்க்கையானது விளங்குமானால் என்பது பொருள். அடுத்து பண்பும் பயனும் அது. இதனுடைய பொருள் வந்து அது அவ்வாழ்க்கையின் பண்பும் பயனும் அது. பண்பும் பயனும் அது அப்படின்னா அது அவ்வாழ்க்கையின் பண்பும் பயனும் அது. திருக்குறளுடைய தெளிவுரை பார்த்திங்கன்னா, அன்பையும் அறத்தையும் உடையதாக இவ்வாழ்க்கையானது விளங்குமானால் அதுவே அவ்வாழ்க்கையின் பண்பும் பயனும் ஆகும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதனுடைய தெளிவுரை வந்து அன்பையும் அறத்தையும் உடையதாக இவ்வாழ்க்கையானது விளங்குமானால் அதுவே அவ்வாழ்க்கையின் பண்பும் பயனும் ஆகும். அடுத்த குறள் பார்த்திங்கன்னா, இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இதென்ற சொல்லும் பொருள்னு பார்த்தீங்கன்னா, இயல்பினான் இல்வாழ்க்கை பொருள் வந்து அறத்தின் இயல்போடு இல்வாழ்க்கை. இயல்பினான் இல்வாழ்க்கை என்பது அறத்தின் இயல்போடு இல்வாழ்க்கை. அடுத்து வாழ்பவன் என்பான் பொருள் வந்து வாழ்பவன் என்பவன். வாழ்பவன் என்பான் சொல்லுக்கு பொருள் வந்து வாழ்பவன் என்பவன். அடுத்து முயல்வாருள் எல்லாம் தலை. இதனுடைய பொருள் வந்து பல வகையாலும் சிறப்புடையாரை விட மேம்பட்டவன். முயல்வாரும் எல்லாம் தலை. இதனுடைய பொருள் வந்து பல வகையாலும் சிறப்புடையாரை விட மேம்பட்டவன். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இதனுடைய தெளிவுரை வந்து அறத்தின் இயல்போடு இல்வாழ்க்கை வாழ்பவன் பல வகையாலும் சிறப்புடையோரை விட மேம்பட்டவன் ஆவான். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இதனுடைய தெளிவுரை வந்து அறத்தின் இயல்போடு இல்வாழ்க்கை வாழ்பவன் பல வகையாலும் சிறப்புடையோரை விட மேம்பட்டவன் ஆவான். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 2, குரூப் 2 எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு திருக்குறள் இல்வாழ்க்கை பகுதியில் உள்ள குறளுக்கு அதனுடைய சொல்லும் பொருளும் தெளிவுரையும் தொடர்ச்சியாக நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.